ஸ்ரீலங்காவிற்கு மீண்டும் GSP plus வரிச்சலுகை வழங்குவதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் தீர்மானித்துள்ளமை தொடர்பில் உங்கள் கருத்து என்ன?
GSP plus வரிச்சலுகை நாட்டுக்கு கிடைப்பது சிறந்தது. அதில் பிரச்சனை இல்லை. நாட்டிற்கு நன்மை கிடைக்கும் என நினைத்தால் அது சிறந்தது. GSP plus இல்லாமல் இருந்த போது எமக்கு சிரமமும் ஏற்பட்டிருக்கவில்லை.
சீன தூதுவருடன் நடைபெற்ற சந்திப்பில் என்னென்ன விடயங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினீர்கள்?
சீன தூதுவருடன் சுமூகமான சந்திப்பு இடம்பெற்றது. பரம்பரை பரம்பரையாக இருக்கும் இடங்களை பெறுவதில் உள்ள பிரச்சனைகள் குறித்து எடுத்துக் கூறியிருந்தேன். அது தொடர்பில் சீன தூதுவருக்கு தெளிவுபடுத்தினேன். சீனாவுக்கு எதிராக நாம் குரல் கொடுக்கவில்லை. இந்த நாட்டு மக்களின் இடம் அவர்களை இருக்குமிடத்திலிருந்து வெளியேற்றி குடும்பங்களை மாற்றுவதற்கு எதிராகவே மக்கள் போராடுகின்றார்கள்.
சீனாவிற்கு எதிரானவர் என மக்களுக்கு தெரிவித்துக் கொண்டு மாலையில் அவருடன் வேறு வேறு விடயங்கள் குறித்து கலந்துரையாடுவதாக குற்றம் சாட்டப்படுகின்றது.
சீன தூதுவருடனான சந்திப்பு மிகவும் வெளிப்படையாகத்தான் நடந்தது. வேறு வேறு விடயங்கள் குறித்து கதைக்கவில்லை. சீன தூதுவர் என்னிடம் எதனையும் கேட்கவும் இல்லை. சீனா எப்போதும் எமது நட்பு நாடு. இது ரகசியம் இல்லை தானே. முன்னர் சீனாவின் பிள்ளை என தானே ஐக்கிய தேசிய கட்சியினர் தூற்றினர். மொரகஹகந்த உள்ளிட்ட அனைத்துக்கும் சீனா உதவி வழங்கியது. ஆகவேதான் அன்றிலிருந்து சீனா ஒத்துழைப்புகளை வழங்கியது. ஸ்ரீலங்காவுக்கு முதலீடுகளை கொண்டு வாருங்கள், சுற்றுலா பயணிகளை அனுப்புங்கள் என்ற விடயங்களைத்தான் சீன விஜயத்தின் போது கூறியிருந்தேன். இதனைத்தான் நாம் அன்றும் சொன்னோம்.
சீன தூதுவரிடம் நீங்கள் என்ன கோரிக்கை விடுத்தீர்கள்?
ஹம்பாந்தோட்டை மக்களுக்கு ஏற்பட்ட அசாதாரணம் குறித்து சிந்தியுங்கள். மக்களை அகற்ற வேண்டாம் என கூறினேன். எமது ஆட்சி காலத்தில் ஒப்பந்தங்களை கைச்சாத்திடும் முறையொன்று இருந்ததுதானே. இவ்வாறு வந்தவுடன் உடன்படிக்கையை கைச்சாத்திடவில்லையே. துறைமுகத்தை அமைக்கும் போது கூச்சலிட்டனர். ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை நிர்மாணிக்கும் போது அதன் முக்கியத்துவத்தை நான் அறிந்திருந்தேன். தற்போது ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தின் முக்கியத்துவம் இவர்களுக்கு தெரிகின்றது தானே. அதன் முக்கியத்துவம் குறித்து இன்று கூறுகின்றனர். இதுவரை மோசமானது என கூறியதை இன்று சிறந்தது என கூறுகின்றனர். இன்று எம்மை தாக்கிவிட்டு செய்வதற்கு முற்படுகின்றனர். பிக்குமாறு சீருடையை எரித்து பிக்குமாருக்கு ரத்தம் சிந்தும் வகையில் செயற்பட்டு இதனை செய்வதற்கு முற்படுகின்றனர்.
நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை ஒழிப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்த நிலையில் மீண்டும் 2020ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் மைத்திரிபால சிறிசேன போட்டியிடுவார் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் கூறியுள்ளாரே.
நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிப்பதாக கூறப்பட்ட போது அன்று எமக்கு சிரிப்பு தான் வந்தது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை சிறந்தது அல்லவென கூறியே அதனை மாற்றுவதற்கு அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். இதனை மாற்ற வேண்டும் என்று மக்கள் வாக்களித்தார்கள். எனவே மக்களின் விருப்பத்துக்கு மதிப்பளியுங்கள். அதில் எமக்கு பிரச்சனை இல்லை. அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு இவர்களுக்கு மக்கள் ஆணை வழங்கவில்லை. திருத்தங்களை செய்வதற்கே இவர்களுக்கு மக்கள் ஆணை வழங்கினர்.
தேசிய அரசாங்கம் இதுவரை மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லையே.
தேர்தல் வாக்குறுதிகளை நாமே உரிய முறையில் நிறைவேற்றினோம். நாம் புத்தகத்தில் எழுதி அந்த புத்தகத்தில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளில் 99 வீதமானவற்றை நிறைவேற்றியுள்ளோம். யுத்தத்தை நிறைவு செய்வோம் என கூறினோம், நிறைவு செய்தோம். அபிவிருத்தி செய்வதாக கூறினோம், நாட்டை அபிவிருத்தி செய்தோம். உண்மையில் எமது ஆட்சி காலத்தில் இருந்த அபிவிருத்திகள் இன்று உடைந்து வீழ்ந்துள்ளன. எங்களை விட அதிகமாக இவர்கள் கடன் வாங்கியுள்ளனரே.